அனைவருக்கும் வணக்கம். இது Kathinasri Oorkalan channel. பேசுகிறேன்னா உங்கள் கீதாஸ்ரீ ஊர்காலன். நம்மளோட உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்மளுக்கு பிடிச்ச வேலைகளெல்லாம் செய்யலாம். வீட்டில் இருக்க வேலைகள், சும்மா சின்ன சின்ன வேலைகள் செய்தாலே நம்மளோட உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வந்து இருக்கும். வேலைகள் செய்யும்போது நம்ம வந்து ரொம்ப சோர்வாக இருந்தோம்னா நல்லா தூங்கி நிம்மதியாக வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். தூங்குனதுக்கு அப்புறம் நல்லா முகத்தை கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆயிக்கங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆனதுக்கப்புறம் ஒரு டைரியை எடுத்து உங்களுக்கு பிடிச்சதை எழுதுங்க. அன்னைக்கு என்னென்ன நடந்துச்சோ இல்லை என்ன நடக்க போதோ, காலையில் எழுதுனீங்கன்னா அந்த மாதிரி வந்து எழுதுங்க. இந்த மாதிரிலாம் எழுதுகிறப்ப உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்கிறப்ப உங்களோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருந்தால் தான் நீங்கள் உங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வந்து இருக்க முடியும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வந்து வாழ முடியும்னா நம்மளுக்கு ஆரோக்கியமான உடம்பு வந்து வேணும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க. உங்களுக்கு சுற்றுலா போக பிடிக்குதா, கோவிலுக்கு போக பிடிக்குதா, குடும்பமாக போங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட மனசை வந்து வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு பஸ்ஸில் போக தாங்க பிடிக்கும் அப்படின்னா போயிட்டு வாங்க. பஸ்ஸில் வந்து தனியாக நீங்களாக வந்து போங்க. போய் உங்கள் மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ஃப்ரெண்ட்ஸுகளோட பேசுகிறது தான் பிடிக்கும், என் மனசு அப்போ தான் நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளோட மனம் விட்டு பேசுங்க. உங்களோட பாரம் குறையும், உங்களோட சுமை குறையும். உங்களோட உடலும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலை வந்து ரொம்ப தெளிவாக வந்து இருக்கும். நல்லபடியாக வந்து செய்வீங்க. அந்த வேலையில் உங்களுக்கு நிறைய வருமானம் வந்து கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருக்கிறப்ப செய்கிற வேலை மூலியமாக நம்மளுக்கு நிறைய வருமானம் கிடைக்கிது. பிரபஞ்சம் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்ம வேண்டுறதும் கிடைக்கிது, நம்ம கேட்காதது கூட நடக்குது. அதனால் உங்களுக்கே தெரியும் எது சரி எது தவறு. முடியாதவங்க விழுந்துட்டா என்ன பண்ணுங்க, தூக்கி விடுங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நல்லா ஆரோக்கியமான உணவாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சதை வந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ உங்களோட மனசை வந்து நல்லா சார்ஜ் பண்ணிக்கங்க. ஃபோனுக்கு எப்படி நம்ம சார்ஜ் போடுறோமோ அது மாதிரி நம்ம மனசையும் நம்ம உடம்பையும் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வந்து வச்சுக்கிறப்ப நம்மளே நம்ம ஒரு புத்துணர்ச்சியாக வந்து உணருவோம். நம்மளவே நம்மளுக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். நம்மளுக்கு பிடிச்ச துணிமணி, நம்மளுக்கு பிடிச்சதை செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாமியை கும்பிடுங்க. எப்போதுமே பிரபஞ்சம் உங்கள் கூட இருப்பாங்க. நன்றி.